ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு பிறந்து வந்திருக்கக்கூடிய முதல் சூரிய கிரகணமாக இந்த கிரகணமானது ஏற்பட இருக்குங்க. ஸோ இந்த கிரகணம் எப்போ ஏற்படுது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது, அதுவும் குறிப்பிட்டு சிம்மராசினியர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் என்ன அப்படின்னு பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான அரிய வகை நிகழ்வு தாங்க. ஆனாலுமே கூட இந்த நிகழ்வானது இயல்பாக நடந்தாலுமே கூட இதனுடைய தாக்கம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ அதனால தான் ஜோதிட ரீதியாக கிரகணங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவமானது கொடுக்குறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கிரகண நேரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரங்களாகவும் வந்து பார்க்கப்படுறாங்க. அந்த வரிசையில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை என்று உருவாகக்கூடிய சூரிய கிரகணமானது எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சியும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ 2025 மார்ச் 29 சனிக்கிழமை அன்னைக்கு சனி பெயர்ச்சியும் இருக்குது, சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட இருக்குது. இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணங்க. ஏன்னா மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு முன்னாடியே சந்திர கிரகணமானது முடிஞ்சிருச்சு. இந்த சந்திர கிரகணத்தையும் நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்க்க முடியல. ஆனால் அடுத்து வரக்கூடிய சந்திர கிரகணத்தை இந்தியாவில் வந்து பார்க்க முடியும். சொல்லப்போனால் இந்த 4 கிரகணங்களில் சந்திர கிரகணம்னு சொல்லக்கூடிய மூணாவதாக வரக்கூடிய கிரகணத்தை மட்டும்தான் இந்தியாவில் வந்து பார்க்க முடியுங்க. ஸோ 2025 29ஆம் தேதி என்று நிகழக்கூடிய கிரகணமானது அதனுடைய தாக்கத்தை 25ஆம் தேதியிலிருந்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுது. பொதுவாக சூரிய கிரகணத்தை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரும், அப்போ தான் வந்து இந்த கிரகணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சந்திரன் 29ஆம் தேதி அன்னைக்கே அப்படியே வந்துருமா அப்படின்னா கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நகர்ந்து வரும். அதனால் அதனுடைய தாக்கம் 25ஆம் தேதியிலிருந்தே வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். ஸோ 25ஆம் தேதியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நகர ஆரம்பிக்கும் பொழுது தான் அது கரெக்டாக 29ஆம் தேதி அன்னைக்கு அந்த இடத்த வந்து சேரும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 நாள் தாங்க இருக்குது கிரகணத்தினுடைய தாக்கம் ஆரம்பமாகறதுக்கு. ஸோ இந்த நாளில் இருந்தே நம்ம கொஞ்சம் கவனமாக தான் வந்து இருந்துக்கணும். பொதுவாக கிரகணங்கள் ஏற்படக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு நேரம் தான். அதுலேயும் இந்த 2025வது ஆண்டில் ஏற்படக்கூடிய ரெண்டாவதாக வரக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது உங்களுக்கு பகுதி நேர கிரகணமாக தாங்க காட்சி கொடுக்குது. இருப்பினும் கூட இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ மார்ச் 29ஆம் தேதி என்று நிகழக்கூடிய கிரகணம் எந்த நேரத்தில் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு பிற்பகல் 2:20 தொடங்கி மாலை 6:13 தாங்க போய் முடியுது. ஸோ அடுத்த சூரிய கிரகணம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு வர இருக்குது. இந்த கிரகணங்களில் பகுதி கிரகணம், வளைய கிரகணம், முழு கிரகணம் அப்படின்னு சூரிய கிரகணத்தை வந்து நிறைய வகையில் வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே கூட இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் தற்போது இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய கிரகணம் பகுதி நேர கிரகணமாக இருக்கிறதுக்கு காரணம் சூரிய ஒளியை பூமியை முழுவதுமாக வந்து அடையிறது வந்து தடுக்கும் பொழுது தான் ஏற்படுது.
அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, சந்திரனுடைய நிழல் இருக்குது பார்த்தீங்களா, அது பூமியின் மேலே விழும். அப்போ சூரியனுடைய ஒரு பகுதியை தான் மட்டும் நம்மளால் பார்க்க முடியும். அதை தான் வந்து பகுதி சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருந்தாலுமே கூட இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சூதகாலம் அப்படிங்கிறது நமக்கு இல்லைங்க. சூதகாலம் இல்லாத காரணத்தினால தோஷங்களும் நமக்கு வந்து கிடையாது. ஸோ அதனால் கிரகணத்தின் பொழுது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நிறைய இடங்களில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கிரகண நாட்கள் வந்துருச்சு அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப வந்து தீவிரமாக இருப்பாங்க. அதாவது இந்த கிரகணங்கள் நிகழும் போது வெளியில் போகக்கூடாது, வெறும் கண்ணால் கிரகணத்தை பார்க்கக்கூடாது, கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது, இப்படி நிறைய விதிமுறைகள் வந்து இருக்குங்க. அதுவும் குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய விட மாட்டாங்க. உட்கார்ந்த இடத்துல இருக்க சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த கிரகண நாட்களில் வந்து சொல்கிறது உண்டு. அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கிரகண நேரங்களானது பலருடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடுது. ஸோ அதனால தாங்க கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக நிகழ்ந்தாலுமே கூட மனிதர்களுடைய வாழ்விலையும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால தான் ஜோதிட சாஸ்திரங்களில் கிரகணங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவமானது கொடுக்குறாங்க. பொதுவாக சூரியன் அல்லது சந்திரனுடைய நிழல் பூமியின் மீது படும் பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்வை தான் நம்ம கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் அப்படின்னு ரெண்டு வகை வந்து படுத்தப்பட்டிருக்கு. ஸோ வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 இல்லைன்னா 5 கிரகணங்கள் தான் ஏற்படும். அதில் 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணமாக இருக்கலாம். இல்லைன்னா 3 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணமாக இருக்கும். அப்படி பார்க்கையில் 2025 வந்திருக்கக்கூடிய கிரகணம் தாங்க நமக்கு 4 கிரகணங்கள் தான் வந்திருக்கு. நேரத்தில் கோவிலுடைய அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தெய்வங்கள் தங்களுடைய சக்தியை வந்து புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அப்போ வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுகளை மனிதர்களால் வந்து தாங்கிக்க முடியாது. ஸோ கோவிலுக்கு யாரும் வரக்கூடாது, கோவில் கதவுகள்லாம் மூடப்பட்டு இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கிரகண நேரத்தில் எப்போதுமே ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கூட இந்த நேரத்தில் உணவு உண்ணாமல், தண்ணீர் குடிக்காமல், இறை சிந்தனையோடு இருந்து மந்திர ஜபங்கள் எல்லாம் செய்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய பலன்களானது கிடைக்கும். சொல்லப்போனால் இந்த மந்திர ஜபமானது லட்ச மடங்கு பலன்களை நமக்கு தரக்கூடியது அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ கிரகண நாட்களில் இதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு மார்ச் மாதம் நிகழக்கூடிய கிரகணத்தின் பொழுது ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கும்னா, ஒரே ராசியில் போய் 6 விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது இருக்குங்க. அதாவது மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு அப்படின்னு 6 கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. இந்த 6 கிரகங்களுடைய சேர்க்கைகளுமே சிம்மராசினியர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்குங்க. அது என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பிட்டு சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயர் என்னவா இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மராசி நேயர்களை பற்றி நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. ஒரு நபரை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவங்க சிம்மராசி என்பர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு. ஏன்னா அவங்களுடைய முக பாவனைகளே வந்து காட்டி கொடுத்துட்டு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், தைரியம் மிக்கவர்கள், என்ன ஒரு விஷயத்தை செய்தாலுமே கூட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வந்து பேசக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ எதையுமே வந்து முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்பவே அன்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் இவர்களுக்கு வரக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா முன் கோபம் மட்டும்தான். ஸோ இந்த கோபம் அப்படின்றது கூட கண்டிப்பாக அநியாயத்தை கண்டு வரக்கூடியதாக தான் இருக்குமே தவிர தேவையில்லாத விஷயத்துக்கு வராது. ஸோ இருப்பினும் கூட இப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கு அப்படின்றத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் சூப்பரான ஒரு பலன்களானது காத்துட்ருக்குங்க. அதே போல் பிள்ளைகளை பாதுகாக்க பெற்றோர்கள்ட்ட உதவிகளானது உங்களுக்கெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வேலையினுடைய சுமையானது குறையக்கூடிய ஒரு நாட்களாக வந்து இருக்குது. வியாபாரிகளுக்கெல்லாம் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு பலன் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிகளுக்கு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய உரிமைகளானது கிடைக்கும். இந்த உரிமைக்காக தான் நீங்கள் நிறைய போராடி இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு வாய்ப்பு இந்த டைமில் வந்து இருக்குது. தம்பதியர்களுக்கு இடையே அந்யோன்யமும் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த நாட்களில் கலைஞர்களுக்கும் சிறப்பான ஒரு பலன்கள் தாங்க காத்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்ற தாழ்வுகள் அப்படின்றது கண்டிப்பாக நிறைந்ததாக தான் இருக்க போகுது. ஆனால் மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வெற்றிகளானது கிடைக்க போகுது. ஸோ கிரகண நாளில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு பலன்களை தான் வந்து பார்க்க போகிறீங்க. முக்கியமாக ஒரு சில வேலைகள் ஏதாவது பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த டைமில் முடிப்பீங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சினால் உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளும் சரியாக போக போகுதுங்க. நண்பர்கள் இருக்காங்க, உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவுகள் கூட இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து கிடைக்காம இருந்திருக்கும். பட் இனி அப்படிலாம் இருக்கவே இருக்காதுங்க. சூப்பரான ஒரு காலகட்டங்களில் நீங்கள் நெருங்கிட்டீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகண நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி நடந்துருது இல்லையா? என்னதான் உங்களுக்கு சனியானது அஷ்டம சனியாக இருந்தாலுமே கூட அதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. கண்டிப்பாக அஷ்டமத்த சனியும் உங்களுக்கு நன்மைகளை தான் வந்து செய்ய இருக்குது. அதனால் சிம்மராசி நேயர்கள் இந்த கிரகணத்தை பார்த்தெல்லாம் பயப்பட தேவையே கிடையாது. மேலும் இந்த நாட்களில் காதல் தொடர்பான விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தாங்க ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் இருக்க போகுது. அதே போல தான் உங்களுடைய பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தயவு செஞ்சு யாரையுமே கிண்டலோ கேலியோ செய்து பேசாதீங்க. ஏன்னா அது நீங்கள் விளையாட்டாக செய்திருப்பீங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளாக வந்து மாறலாம். ஸோ நிறைய பேர் வாக்குவாதத்தில் வந்து ஈடுபாடுலாம் அடைவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் வாக்குவாதங்களில் எதுலேயும் ஈடுபடாமல் வந்து இருங்க. முற்றிலும் அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஒரு சில விஷயங்களை பேசியே தீர்த்துக்கிறது நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். அதனால் கோபப்படாமல் சண்டை போடாமல் பேசியே முடிக்க பாருங்கள். இந்த நாட்களில் கடுமையான போட்டிகளை கூட நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டிகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கலாம். இருந்தாலுமே கூட இந்த டைமில் உங்களுடைய பணத்தை புதிய திட்டத்தில் நீங்கள் வந்து செயல்படுத்துங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் அதில் அனுபவம் இருக்கக்கூடியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுட்டு அது எப்படி அப்படின்றதெல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பானதாக இருக்கும். கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் வேலை தொடர்பான பயணங்கள் நீங்கள் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. பயணங்களின் பொழுது மட்டும் உங்களுடைய உடல் நலம் மற்றும் உடைமைகள் மீது நல்ல ஒரு கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. எதிரிகளுடைய விஷயத்திலையும் இந்த நாட்களில் இனிமேல் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு சில மாணவர்களுக்கெல்லாம் படிப்பில் கவனத்தை வந்து இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால கவனமாக படிங்க, நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.